பாரத தேசத்தின் 7 புனித நகரங்களில் ஒன்று அயோத்தி. அது ஸ்ரீராமனின் பிறப்பிடம் என்பதாலே அயோத்தி இந்து மக்களின் அடையாளம், உலக மானுட இனத்தின் அறச்சான்று. தென்கிழக்காசியா எங்கும் பரவியிருக்கும் ராமாயணத்தின் நாயகனான ராமனுக்கு பாரத தேசம் முழுமைக்கும் கோவில் இருக்கும்போது அவருடைய ஜென்மஸ்தானம் என்று நம்பப்படுகிற இடத்தில் கோவில் இல்லாமல் இருக்குமா? ஆனால் அது ஒட்டுமொத்த இந்துக்களின் அடையாளம் என்பதாலே பாபர் போன்ற அந்நிய படையெடுப்பாளரால் உடைத்தெறியப்பட்டது. 1528ஆம் ஆண்டிலிருந்து 1949 வரை 76 போராட்டங்களை இந்திய சமூகம் நமது புனித பூமியை மீட்க நடத்தியுள்ளது. பலிதானிகளின் ஆத்மா மேன்மேலும் பலிதானிகளை உருவாக்கியது. அது ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து பல்லாயிரம் ஆண்டு பண்பாட்டு அடையாளத்தை மீட்க போராட வைத்தது. ராம ஜென்ம பூமியை மீட்பதென்பது மனித குலம் அராஜகத்திற்கும் ஆக்கிரமிப்பிற்கும் அழித்தொழிப்பிற்கும் எதிராக போராடும் சமூக விடுதலையை குறிக்கும் அரசியல் குறியீடாக மாறியது அயோத்தி ராமர் கோவில் என்பது. எதிர்காலத்தில் பாரதிய மக்களின் எழுச்சியை உலகிற்கு காட்டும். எக்காரணத்தாலும் பண்பாட்டு அகதிகளாக இந்த மக்கள் ஆக மாட்டார்கள். அவர்களை நாம் என்றும் அடிமைப்படுத்த முடியாது என்பதை உலகம் உணரும்.